வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consultancy Services. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ 262ன்னு அப்டேட் ஆயிருக்கு இந்த குவார்ட்டருக்கு. அதே மாதிரி ROCE ROE ரெண்டுமே ஹை லெவலில் எடுக்கிறாங்க. PE 24ன்னு வந்திருக்கு. நம்மளுடைய மேக்ஸிமம் ரேஞ்சான 25 ஒட்டி வந்திருக்கு. PB 12.4ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ அதனால EPS உடைய லெவலோ இல்லாட்டி கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க, அதாவது EPS உடைய TTM level stagnate ஆச்சுனாக்க சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இதுவே வந்து Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டாக அது இதை கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக வரும்போது EPS 134 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 0.1 இருக்கிறதுனால இது வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய Q4 உடைய ரிசல்ட் பார்க்கும்போது, Q4 result பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடி இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால EPS உடைய லெவல் 33 ரூபாய் 79 பைசான் இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு 50 பைசா கிட்டக்க கம்மியாயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 2024-25ஓட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடி ரூபா, தோராயிரமா சொல்றேன், ஒரு 15,000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 2,55,000 கோடி ரூபான்னு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 2700 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி 48,797ங்கிற லெவல்ல இருக்கு. EPSும் கிட்டத்தட்ட ஒரு 7 ரூபா 8 ரூபா கிட்டக்க கூடி 134 ரூபான்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த EPS வந்து TTMல என்ன EPS வந்திருக்கோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஜென்ரல் ரிசர்வ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 4,000 கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு. அது வந்து இப்போ 94,394 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இவனுடைய இன்வெஸ்டர்ஸ்ல வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இன்வெஸ்டர்ஸ்ல FISல வந்து 0.02% இன்க்ரீஸ் ஆகி டோட்டலா 12.68 அப்படின்னு இப்போ வந்து டிசம்பர் வரைக்குமே இருக்கு. டிசம்பர் வரைக்கும் இருந்தது தான் இங்கே வந்திருக்கு. மார்ச் மாசத்துக்கான அப்டேஷன் இதுல இல்லை. ஸோ இப்போ 12.68 இருக்கு. DIS வந்து 10.86 இருக்கு. அது அன்சேஞ்சா இருக்கு. இப்போ இந்த இதுல கிடைச்சிருக்கு. இதோட இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா டிவிடெண்ட் வந்து 30 ரூபா பெர் ஷேர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எக்ஸ் டேட் நமக்கு தெரியல. இப்போ இந்த EPS தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 261 இருக்கு. Fair price 888, current price 3239. Fair price current ப்ரைஸோட ratio 3.65. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். EPSோட TTM 134 ரூபா 39 பைசான் இருக்கு. நம்ம ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா 134. இதே தான் போன குவார்ட்டருக்கும் EPSோட TTM இருந்தது.
அப்போ அந்த ஆவரேஜ் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ்னு பார்க்குறது, நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய எஸ்டிமேஷன் பார்க்குறது, அதை காட்டிலும் ஒரு 10 பைசா கூட தான் இந்த குவார்ட்டருக்கு இபிஎஸ் வந்து கிடைச்சிருக்கு. அதனால இபிஎஸோட டிடிஎம்ல ஒரு பெரிய சேஞ்சஸ்ல ஒரு 10 பைசா மாத்திரம் தான் சேஞ்சஸ் ஆயிருக்கு. அதனால 134 ரூபா 20 பைசால இருந்து இப்போ 134 ரூபா 40 பைசா அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் அதே மாதிரி தான் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 33 ரூபா 60 பைசான் இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க, எக்ஸிட் ஆக போகிறது 33 ரூபா 50 பைசா, இப்போ நம்ம கிடைக்கக்கூடியது 33 ரூபா 60 பைசான்னு எஸ்டிமேஷன் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இதே அளவே அவன் திருப்பி மெயின்டைன் பண்ணாங்கன்னா இதே 134 அப்படியே இது வந்து மெயின்டைன் ஆகும், ஸ்டாக்னேட் ஆகும். இல்லை இதை காட்டிலும் கொஞ்சம் கூட எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட், செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் கொஞ்சம் கூட எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். வாய்ப்பு அப்படி கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா எப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ, எப்போ குறையுதோ அப்போ திருப்பி அடுத்த அந்த குவார்டர்லேருந்து கீழே இறக்கிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நமக்கு அதே லெவல் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது எக்ஸிட் ஆக போகிறதும் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிறதுனால இவன் இப்போ வரைக்கும் இறங்கினதை வச்சுட்டு ஒரு மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி ஒரு ஸ்டெப் அப் மேலே போயிட்டு ஏற்கனவே இருந்த ப்ரீவியஸ் ஹையை காட்டிலும் அந்த லெவலுக்குள்ளேயே சுற்றிட்டு திருப்பி அப்புறமா கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம், இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுடைய ப்ரொஜெக்டர் எஸ்டிமேஷனுடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங்ல இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1263 ரூபாலேருந்து 1777 ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் புல்லிஷ் ட்ரெண்டில். இப்போ இவன் இதை காட்டிலும் கூட தான் இருக்கிறான். அப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியலில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது R1லேருந்து R4 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து பிபிஎஸ் சப்போர்ட் ரேஞ்சை இப்போ மார்க் பண்ணலை. முதல்ல ப்ரைஸோட ஓவர் வியூ பார்த்துருவோம், அப்புறமா என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். R1 1959லேருந்து 1964, R2 2467லேருந்து 2473, R3 3057லேருந்து 3063, R2 R3 mid point 2752லேருந்து 2758, R3 3057லேருந்து 3063, R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 3384லேருந்து 3391, R4 3733லேருந்து 3741. இப்போ நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ எஸ்டிமேஷன் வந்து எகைன் திருப்பி இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. எஸ்டிமேஷன் அதே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் தான் வருது.
இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் Q1க்கும் அதே தான் வர்றதுங்கிறதுனால இவனுக்கு ரெண்டு வாய்ப்பு. ஒன்று, இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து கீழே கரெக்ஷன் எடுத்து மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி எடுத்துட்டு எகெயின் திருப்பி வந்து ஒரு புஷ்அப் கொடுத்துட்டு மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ ஒரு புல்லப் கொடுத்துட்டு எகெயின் திருப்பி சப்சிக்வெண்ட்டாக Q1 உடைய ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அது எப்படி பெர்ஃபார்மன்சஸ் வந்திருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே சஸ்டெயின் ஆகுறதா இல்லாட்டி கீழே கரெக்ஷன் எடுக்கிறதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன இருக்குன்னாக்க, இப்போ இவன் கரெக்டாக R3ல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ R3ல சப்போர்ட் எடுத்துட்டு எய்தர் இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி R4 வரைக்குமோ இது மேலே போயிட்டு எகெயின் திருப்பி வந்து R2வை நோக்கி பயணமாகலாம். அப்படி வரும்போது R3 R2ஓட மிட் பாயிண்ட் லெவலில் கொஞ்சம் சப்போர்ட் எடுத்துட்டு அதுக்குள்ளேயும் Q1உடைய ரிசல்ட்டு நல்ல பெர்ஃபார்மன்சஸ் வருதுன்னா அப்படியே கூட சஸ்டெயின் ஆகலாம், இல்லாட்டி பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலேயோ கீழேயோ அட்ஜஸ்ட் ஆகலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு எய்தர் இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க R2 வரைக்குமோ இல்லாட்டி R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்குமோ கரெக்ஷன் எடுக்கலாம். சப்போஸ் இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் இந்த மிட் பாயிண்ட் R3 R4உடைய மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி R4 வரைக்குமோ போயிட்டு கரெக்ஷன் எடுக்கலாம். ஸோ இப்போ இவன் எப்படி ட்ரேட் எடுக்க போகிறான்னு பார்ப்போம். ரெண்டு ஆப்ஷனுமே, ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருக்குது. மோஸ்ட்லி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஏன்னா ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.